தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி திருமந்திரம் முதல் தந்திரம் ஏழு புலான் மறுத்தல் அசைவம் சாப்பிடாமல் இருத்தல் கொலையே களவுகள் காமம் பொய்கூறல் மலைவான பாதகமாம் அவை நீக்கி தலையாம் சிவனடி சார்ந்து இன்பம் சார்ந்தோர்க்கு இலையாம் இவை ஞானானந்த திருத்தலே விளக்கம் பிற உயிர்களை கொல்லுதல் பிறரின் பொருள்களை திருடுதல் புத்தியை மயக்கும் கள்ளை குடித்தல் பெண்களின் மேல் காம வயப்படுதல் பொய் பேசுதல் ஆகிய இந்த ஐந்தும் உயிர்கள் செய்யக்கூடிய பாவங்களிலேயே மிகவும் பெரிய பாவங்களாகும் இந்த பாவங்களை செய்யாமல் இறைவனது திருவடிகளை தனது சிந்தனையில் வைத்து இறைவனை பற்றிய எண்ணங்களிலேயே திளைத்து இருப்பவர்களுக்கு பேரறிவு ஞானத்தினால் விளங்கும் பேரின்பம் எப்போதும் கிடைக்கும் திருச்சிற்றம்பலம்